உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்தவனும்
உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்தவனும் பொல்லாப்புக்கும் விலகிறதுமாய் காணப்பட்டான்.
பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாயிருந்தான்.
ஹல்லேலூயா. அவர் எப்படி இருந்தாருன்னா உத்தமனாய் காணப்பட்டார். ஆண்டவருடைய சமூகத்துக்கு எப்படி காணப்பட்டாருங்க? நம்ம மனுஷனுக்கு உத்தமனா இருக்கலாம், ஆனா நம்ம உள்ளத்தை பார்க்கிறது யாருங்க? ஆண்டவர். நம்ம ஆண்டவருக்கு உத்தமனா காணப்படணும். எப்படி காணப்படணுங்க? கிறிஸ்துவுக்கு உத்தமனாய் காணப்படணும். கிறிஸ்து இந்த உலகத்துல உத்தமனாய் காணப்பட்டார். அவர் மார்க்கத்தை நமக்கு கொடுத்தார். நம்மளும் எப்படி இருக்கணும்? உத்தமனாய் காணப்படணும். யோபு அப்படிதான் இருந்தார், உத்தமனாய் காணப்பட்டார். சர்மா எப்படிங்க?
சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்தவன்
சன்மார்க்கனும் தேவனுக்கு பாருங்க, சன்மார்க்கமா இருந்து உத்தமனா இருந்து தேவனுக்கு பயந்திருந்தாருங்க.
தேவன்
எப்படி இருந்தாருங்க? தேவனுக்கு பயந்திருந்தாரு, பொல்லாப்புக்கு விலகி இருந்தாரு.
விலகி.
உங்களுக்கு வரும் எல்லா பொல்லாப்புக்கும் விலக்கி காக்கிற இரட்சகருக்கு நீங்க உண்மையாய் உத்தமனாய் காணப்படும் பொழுது கர்த்தர் உங்களுடைய முடிவு எப்படி இருக்குங்க? சந்தோஷமா இருக்கும். உங்களுடைய முடிவு எப்படி இருக்குங்க? சமாதானமா இருக்கும். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, உங்க முடிவு சமாதானம், உங்க முடிவு சமாதானம், உங்களுடைய முடிவு சமாதானம் என்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையாய் காணப்படுகிறார். எனக்கு பிரியமான தேவச்சனமே, நம்முடைய முடிவு சமாதானமாய் காணப்படணும். யோபுனுடைய முடிவு சமாதானமாய் காணப்பட்டுச்சு. யோபுக்கு அநேக உபத்திரங்கள் காணப்பட்டுச்சு, அநேக போராட்டங்கள் காணப்பட்டுச்சு, அநேக நிந்தைகள் காணப்பட்டுச்சு. மனைவி கைவிடப்பட்டாங்க, உறவுகள் கைவிடப்பட்டுச்சு, குடும்பமே அவரை விட்டு விலகி போயிடுச்சு, அவருடைய சொத்து சொகை எல்லாமே அழிஞ்சு போயிடுச்சுங்க. ஆனா அவர் ஆண்டவருக்கு முன்பாக உத்தமனாய் காணப்பட்டார். அவருடைய நண்பர்கள் சொல்றாங்க, ஏன் தேவன் தேவன் என்று நீ இருக்கிற? மனைவி தூசிக்கிறாங்க, ஏன் தேவன் தேவன் என்று சொல்ற, விட்டு விலகிடுன்றாங்க. ஆனா ஆண்டவருடைய பார்வையில அவர் உத்தமனாய் காணப்பட்டார். யோபு முத வசனமே பாருங்க, ஆண்டவர் அவருக்கு பேர் கொடுக்கப்பட்டிருக்கிறார், நீ உத்தமன். இன்றைக்கு தேவ பிள்ளைகளை, தேவனுக்கு பயந்திருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளை கர்த்தர் பார்த்து சொல்றார். பயந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் பார்த்து சொல்றார். நம்மை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை அதுவாய் இருக்க வேண்டும். என் மகனே, என் மகளே, நீ உத்தமன், நீ உத்தமன் என்று கர்த்தர் சொல்லக்கூடிய வார்த்தை நமக்குள்ள காணப்படணும். எத்தனை போராட்டங்கள் வந்தாலும், எத்தனை பிசாசு நம்மளை கொண்டு வந்து அநேக ப்ராப்ளத்துல கொண்டு வந்து நம்மளை மிதைச்சாலும், நம்மளை சாகடிக்க பார்த்தாலும், நாம் உத்தமனாய் காணப்படும் பொழுது நம்முடைய முடிவு சமாதானம். நம்முடைய முடிவு எப்படிங்க? சமாதானம். அந்த சமாதானத்தின் தேவன் நமக்கு சமாதானத்தை கொடுப்பார். சமாதானத்தின் தேவன் நமக்கு சமாதானத்தை கொடுப்பார்.
அவர் சமாதானத்தின் தேவனாய் காணப்படுகிறவராய் இருக்கிறார். எசேக்கியேல் பதினான்கு பதினான்கு. அப்ப அந்த முடிவு சமாதானம். அதனுடைய முடிவு எப்படி இருக்குதுங்களா? சமாதானம். அந்த சமாதானம் யார் என்றால் நம் ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்துவாய் காணப்படுகிறார்.